நண்பர்களே, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான முதல் T20 போட்டிக்காக இந்திய வீரர்கள் வந்து ரொம்பவே தீவிரமாக வந்து பயிற்சியில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. அதிலே வந்து Rohit சர்மா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கடுப்பில் இருப்பார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து Rohit டோட தலைமையில் இந்திய அணி வந்து மோசமான சாதனைகள் வந்து இது நாள் வரைக்கும் பண்ணது கிடையாது. ஆனால் NewZealand மண்ணில் வந்து Rohit தலைமையில் இந்திய அணி வந்து மோசமான சாதனை பண்ணிட்டாங்க. சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது ஒரு நாள் போட்டி மற்றும் ஐந்தாவது ஒரு நாள் போட்டி ரெண்டுலேயுமே Rohit வந்து சிறப்பாக விளையாடலை. அதேமாதிரி இந்திய அணியும் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வந்து டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து கை கொடுக்கல. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியில் வந்து Rohit சர்மா, ஷிகர் தவான் இந்த மாதிரி வந்து டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாமே சிறப்பு பயிற்சியெலாம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதை பற்றி இந்திய அணியுடைய தொடக்க வீரரான ஷிகர் தவான் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டென்னிஸ் பாலில் வந்து நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. எதற்காக இது அப்படின்னா, டென்னிஸ் பாலில் வந்து வரக்கூடிய பவுன்சர் பாலை வந்து தொடர்ந்து வந்து ஒரே மாதிரி ஷாட்டை வந்து திரும்ப திரும்ப வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது ஆடுகளத்தில் வந்து எங்களுக்கு வந்து அது வந்து கை கொடுக்கும் அப்படின்னு ஷிகர் தவான் சொல்லியிருக்காரு. டென்னிஸ் பால்லே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு திடீர்னு வந்து கிரிக்கெட் பாலில் விளையாடும் போது யாரும் வந்து கல்லை தூக்கி எறிகிற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் வேறு வழி கிடையாது, பவுன்சர் பாலை வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சிறப்பு பயிற்சிகளை வந்து நாங்கள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம் அப்படின்னு ஷிகர் தவான் வந்து சொல்லியிருக்காரு. அதேமாதிரி நாங்களும் வந்து மனுஷங்க தான், எங்களுக்கும் வந்து ஓய்வு அப்படிங்கிறது வந்து வேணும். கண்டினியூஸாக வந்து கிரிக்கெட் போட்டிகளில் வந்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இருந்தாலும் வந்து சீரீஸ் வந்து எப்படியாச்சும் ஜெயிக்கணும், T20 சீரீஸை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வந்து தொடர்ந்து வந்து எங்களுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து இந்த சிறப்பு பயிற்சி வந்து எங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு ஷிகர் தவான் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து Rohit சர்மாவும் பார்த்தீங்க அப்படின்னா முழு மூச்சா வந்து ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டுட்டு வராரு. Rohit சர்மா மற்றும் ஷிகர் தவான் இவங்களாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய ஃபோட்டோ வந்து பிசிசிஐ வந்து ட்விட்டர் பக்கத்துலேயும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வந்து T20 சீரீஸில் வந்து Rohit சர்மா தலைமையில் இந்திய அணி வந்து எந்த அளவுக்கு அபாரமாக விளையாட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸ் கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.